முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பெருமுறிப்பு குளம் உரிய முறையில் புனரமைக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பெருமுறிப்பு குளத்து நீரினை நம்பி சுமார் 100 ஏக்கர் சிறுபோக நெற்செய்கை பண்ணப்பட்டது. குளத்தின் புனரமைப்பு பணிகள் உரிய முறையில் இடம்பெறாமையினால் நீரை தேக்கி வைக்க முடியாதுள்ளதாகவும் இதன் காரணமாக தற்போது சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்வதில் சிரமம் நிலவுவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். 2013ஆம் ஆண்டு வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் 2000 குளங்களை புதுப்பிக்கும் வேலை திட்டத்தில் பெருமுறிப்பு குளத்தின் புனரமைப்புக்கு சுமார் 60 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. எனினும் ஒதுக்கப்பட்ட நிதியின் அளவிற்கு புனரமைப்பு வேலைகள் இடம்பெறவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
2012 நாங்கள் நிதி ஒதுக்கினது. அது வேலை திட்டம் வேலை நடைமுறை இல்லை. அதனால் இப்போ இந்த முறை தண்ணி குளத்தை தேக்க இல்லாமல் இருக்குது. குளம் தண்ணி கொஞ்சம் கூடி தேக்க இல்லாமல் கிடக்கு.
இதுக்குள்ள வந்து 82 ஏக்கர் வயல் செய்கிறது முழுமையாக செய்து முடிக்கல. குளத்தின் கீழே உள்ள மண்ணையை வந்து எடுத்து மேல் கட்டுக்கு போட்டு கட்டை வந்து அகலமாக செய்யவும் இல்லை, ஒழுங்கான வேலை செய்யலை. மற்ற வாய்க்காலெல்லாம் வந்து.